ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து பற்றியது. பொதுவாகவே வந்து மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, வாஸ்து வேறு ஜோதிடம் வேறு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்மையான பின்புலம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஜோதிடர் தான் வந்து கரெக்டான வாஸ்துவே சொல்ல முடியும் அப்படின்றது தான் உண்மை. ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணமாக வாஸ்து அப்படின்றது வீடு, வீடுக்கான இதை நம்ம பார்க்க போகிறோம். நாலாம் பாவம் தான் சுகம் சம்மந்தப்பட்ட விஷயமும் நாலாம் பாவம் தான். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு தலைவலி வருது. இப்போ தலைவலி வந்தால் என்ன பண்ணுவார்? கரெக்டான நம்ம கரெக்டாக போகணுன்னா மருத்துவரை போய் கேட்போம். அவர் செக் பண்ணிவிட்டு நமக்கு எதனால் தலைவலி வந்ததுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்தை கொடுத்தா தான் கரெக்ட். இப்போ அது இல்லாமல் ஒருத்தர் வந்து தலைவலி வந்ததுங்க, நான் இந்த குறிப்பிட்ட மாத்திரையை சாப்பிட்டேன்றது எடுத்து அதே மாத்திரையை எல்லாருமே சாப்பிட்டா அது எப்படி கரெக்டாக வராதோ, அதே போல் ஒரே விதமான வாஸ்து எல்லாத்துக்கும் வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யாதுன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது ஒரு எளிமையான உதாரணத்தை மூலமாகவே விளக்க முடியும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ கேட்டட் கம்யூனிட்டி கட்டுறாங்க இல்லைங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுங்களும் ஒரே மாதிரி அச்சடித்த மாதிரி கட்டுவாங்க. வாஸ்து கம்ப்ளைண்ட்டில் கட்டிட்டோம் அப்படிம்பாங்க, ரைட். இப்போ அங்கே உதாரணமாக பத்து வீடுகள் இருக்குது அப்படின்னா, அப்போ அங்கே இருக்கிற பத்து குடும்பமும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஏன்னா வாஸ்து கரெக்டாக தானே கட்டியிருக்காங்க, ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஆனால் அப்படி இருக்காங்களான்றது நீங்களே பார்த்துக்கோங்க, அப்படி இருக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. சரி, இந்த பத்து வீடை விடுங்க. இப்போ ஒரே வீடு, ஒரே வீடில் இருக்க அந்த ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர்த்தோட தன்மைகள் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருக்குமா? இருக்காது. ஒருத்தர் நோயாளியாக இருப்பார், ஒருத்தர் கடன் பிரச்சனையாக இருப்பார் வீட்லேயே. அப்போ இத்தனை நிகழ்வுகளும் அந்த ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்கே ஏன் மாறுது? இதை நம்ம யோசிக்கக்கூடிய நிகழ்வில் தான் இருக்குது. அதுக்கும் மேலே இப்போ ஒருத்தருக்கே பார்ப்போம். ஒருத்தர் வந்து ஒரு வீட்டில் இருக்கார். அவர் சொல்லுவார், கடந்த ரெண்டு வருஷமாக அந்த வீட்டிலேருந்து நல்லா நிம்மதியாக தூங்கினேன், இந்த கடந்த ரெண்டு மாதமாக எனக்கு தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்பயும் இந்த காலகட்டங்களை வாஸ்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒரே வாஸ்து நல்ல வாஸ்து அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே வேலை செய்யணும், இல்லை ஒருத்தருக்காவது கரெக்டாக தானே வேலை செய்யணும். அது இந்த காலகட்டங்களில் வந்து அப்படி இருக்காதுன்றது தான் உண்மை. ஏன் அப்படின்னா, அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய வயது மாற மாற லக்னம் மாறும், உங்களுடைய வாழ்க்கை தன்மைகள் அந்தந்த காலகட்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்குன்றது அதோட அடிப்படையே. இப்போ வாஸ்து அப்படின்றது நான்காம் பாவகம் அப்படின்றத எடுத்துக்கலாம். நான்காம் பாவகம் தான் வீடு, வீடுக்கு நம்ம வாஸ்து பார்க்குறோம். இப்போ நான்காம் பாவகம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ உதாரணமாக ஜாதகத்தில் உங்களுக்கு நான்காம் பாவகம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் நல்லா தான் இருப்பீங்க. உங்களுக்கு வாஸ்து பார்க்கணுன்ற அவசியமே கிடையாதுன்றதை ஃபஸ்ட்டு அந்த அடிப்படையை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இல்லை உங்களுக்கு ஜாதகத்தில் இந்த காலகட்டங்களில் நான்காம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் என்ன வாஸ்து பண்ணீங்கனாலும் அதோட நிகழ்வுகள் இருக்குமானா கட்டாயம் இருக்கும். இதையும் புரிஞ்சுக்கணும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ வாஸ்து வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மாற்றிடாது. வாஸ்துக்கு இருக்கிற பின்புலமே அந்த ஜாதகம் தான் உங்களை இயக்க போகுதுன்றதை முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
அப்போ ஜாதகம் தான் ப்ரிடாமினன்ட், அதுதான் முக்கியமாக வந்து அதுதான் மூலம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நான்காம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுகி ஆகணும். இப்போ அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையில் வந்து இதை நம்ம வந்து எளிமையாக சொல்லணும். நான்காம் பாவம் அப்படின்றது நம்ம இப்போ வந்து அது சுகஸ்தானமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ எப்படி நமக்கு பத்தாம் பாவகம் அப்படின்றது கர்மஸ்தானம் அப்படின்னு இருக்கோ, நம்ம முற்பிறவியில் நம்ம சென் நம்ம எப்படி இருந்தோன்றதை குறிக்கிறது தான் இந்த நான்காம் பாவம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம லக்னத்திலிருந்து, அதாவது அட்சய லக்னம் நாம் பற்றி பேசுகிறது, நீங்கள் பிறப்பு லக்னம்ன்றது உங்களுக்கு பிறந்த காலத்தில் இருக்கிறது, அட்சய லக்னம்ன்றது உங்கள் வயதுக்கு வளர வளர லக்னம் வளர்ந்துக்கிட்டே வரும் இங்கே. இப்போ அந்த அட்சய இப்போ கரண்ட்டில் போக உங்களுடைய அட்சய லக்னத்துலேருந்து அதோடைய நான்காம் பாவம் அப்படின்றது உங்களுடைய ரிவர்ஸ் பத்து போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய முற்பிறவியோட உங்கள் லக்னமாக வரும். அப்போ நீங்கள் அந்த காலகட்டங்களில் செய்த வினைகள் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றது தான் இந்த காலத்து உங்களுக்கு சுகமாக வரும். அப்போ அதோட வினைகளை நம்ம அனுபவிக்கத்தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது புரியாமல் நம்ம வந்து எல்லாமே வாஸ்துல போய் கரெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்றது வந்து பண்ணினீங்கன்னா அது ஒரு சப்ளிமெண்ட் தான். ஆனால் ப்ரைமரி அப்படின்றது உங்கள் ஜாதகம் மட்டும்தான் இங்கே வேலை செய்யும் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய வீடு, நீங்கள் இருக்கிற வீடு, இதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு ஒத்துப்போகுது, என்னென்ன நிகழ்வுகளை மாற்ற முடியும் மாற்ற முடியாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நீங்கள் அட்சய வாஸ்து நிபுணரான என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறை மற்றும் அட்சய வாஸ்து முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.